ADMK பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், மலை பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற லட்சிய எண்ணத்தை 11 மருத்துவக் கல்லூரிகளுக்குள் ஒன்றாக மத்திய அரசின் ஒப்புதலை பெற்று அதற்கு 447 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி செயல் வடிவம் கொடுத்தது தனது தலைமையிலான ADMK அரசு. ஆனால் ADMK ஆட்சியின் திட்டம் என்பதாலேயே ஏறத்தாழ 4 ஆண்டுகள் வேண்டுமென்றே ஆமை வேகத்தில் செயல்பட்டு இன்று ஸ்டிக்கர் ஒட்டி உள்ளார் MK.STALIN. ADMK அரசு கொண்டு வந்த திட்டம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவது மகிழ்ச்சியே. இருப்பினும் திமுகவின் அரசியலுக்காக நீலகிரி மக்களை இத்தனை ஆண்டுகள் அலைக்கழித்திருக்க வேண்டாம். நாம் நடத்திய தமிழ்நாடு மாடல் ஆட்சியின் பெருமை மிகு சின்னங்களாக 11 மருத்துவக் கல்லூரிகளும் காலங்கள் கடந்து திகழட்டும். நம்மை போன்றே அயராது மக்கள் சேவை ஆற்றட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.